Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு இரண்டு முன்னணி நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேனுஃபேக்சரிங் அண்ட் ஆட்டோமொபைல் செக்டாரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து கம்ப்ளீட் பண்ணவங்க, twelfth, I T I, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், செகண்ட் ஒன் இருங்காட்டுக்கோட்டை. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அந்த நிறுவனத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தால் ட்ரைனிங் கொடுத்து உங்களை டைரெக்டாக எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார், மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி செக்டரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டைரெக்டாக இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்கு இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், என்ன டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து அப் டு பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்த லொக்கேஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இரண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பு விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக கூட இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. நம்ம Praba A to Z job ரெஃபரன்ஸில் போனால் அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.